திருவாரூர் அருகே ஐநூற்று பிள்ளையார் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். திருவாரூரில் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி பெரிய கோவில் சைவ சமயத்தின் முதல் தலைமை பீடமாக விளங்கி வருகிறது. திருவாரூர் முழுவதும் பிள்ளையார் கோவில்கள் சுற்றுப்பகுதிகளில் அமைந்துள்ளது. இதில் மாற்று உரைத்த பிள்ளையார், செல்வ கணபதி, சித்தி விநாயகர், வீர கணபதி என கோவில்கள் அமைந்துள்ளது. ஐநூறாவது பிள்ளையாராக திருவாரூர் அருகே அமைந்துள்ளது. இதனை ஐநூற்று பிள்ளையார் என அழைத்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கோவில்கள் உள்ள திருவாரூரில் முன்னூறு ஆண்டுகளாக பிரசித்தி பெற்ற ஐநூற்று பிள்ளையார் கோவில் புகழ்பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் வழிபடுபவர்கள் வாழ்வில் சகல சௌபாகியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நிலையில் திருவாரூர் ஐநூற்று பிள்ளையார் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். திருவாரூரில் நிறைய விநாயகர்கள் உள்ளன. செல்ல கணபதி, ஆதி விநாயகர், ஊர்த்துவ கணபதி, மகாசிஷ்ட கணபதி, காசி விஸ்வநாதர் கணபதி அப்படின்னு நிறைய திருக்கோயில்கள் உள்ளன. அதில் இந்த திருக்கோயிலானது ஐநூற்றாவது பிள்ளையாராக இந்த திருவாரூர் நகரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில், திருக்கோயில். இந்த கோயிலில் இன்று விநாயகருடைய சதுர்த்தி பெருநாளை முன்னிட்டு காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை அபிஷேகம், ஆராதனை எல்லாம் நடைபெற்று கொழுக்கட்டை, புளிசாதம், சர்க்கரை பொங்கல் எல்லாம் விநியோகம் செய்யப்படும். இந்த இதில் சிறப்பு என்னவென்றால் இந்த ஐநூற்று பிள்ளையார் திருக்கோயில் பேரிலே தெருக்கள் அமைந்துள்ளது. நம்ம முழு முதற்கடவுள் எந்த பூஜை பூஜை செய்தாலும் முழு முதற்கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அதே போல இன்று பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு திரளாக வந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.